அனிமலால தாக்கப்பட்டு எப்போ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரும்னு நம்ம கரெக்டாவே சொல்ல முடியாது. Rabies ஒன்ஸ் தாக்கப்பட்டுருச்சு அப்படின்னா rabies இன்ஃபெக்ஷனால டெத் அதிகமா நம்ம பார்க்க வரோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சில பேருக்கு வந்து இது வந்து ஜுரமா வரும், தண்ணிய பார்த்தாலே காத்த பார்த்தாலே பயப்படுவாங்க, கோமா பக்கவாதம் மாதிரி வரலாம்.
ரீசெண்ட் டேஸா மக்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது வந்து தெரு நாய்க்கள் தான். துரத்தி கடிக்கிறதும், சும்மா போயிட்டு இருக்கவங்கள கடிக்கிறதும், குழந்தைங்களெல்லாம் கடிச்சு வைக்கிறதும் ஆஹ் மக்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக டாக்டர் பவித்ரா மேம் நம்ம கூட இருக்காங்க. Hello ma'am.
ஹலோங்க, ஹாய், வணக்கம்.
மேம், ரேபிஸ்னா என்ன மேம்?
ரேபிஸ்னா அதாவது ஒரு ரேபிஸ்ன்ற இன்ஃபெக்ஷன் தாக்கப்பட்ட ஒரு அனிமல், அதாவது இது கேட்ஸா இருக்கலாம், டாக்ஸா இருக்கலாம், இல்ல சின்ன சின்ன விலங்குகள் லைக் ஸ்குரில், கினி பிக், இந்த மாதிரி விலங்குகள் எதுவாச்சு அஃபெக்ட் ஆகப்பட்டு அது வந்து நம்ம ஹியூமன்ஸ், அதாவது மனிதர்களை கடிக்கும் போதோ இல்லாட்டி அவங்கள வந்து பல்லு படும் போதோ சரி, அந்த இன்ஃபெக்ஷன் பாதிக்கப்பட்ட அனிமல்ல இருந்து அந்த நோய் நமக்குள்ள இறங்கி நம்ம தாக்கப்படுற இந்த இன்ஃபெக்ஷன், இந்த வைரஸ், இந்த கொடூர நோய் தான் வந்து ரேபிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்.
இப்ப நாய் கடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன மேம் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் எய்ட் பாத்தீங்கன்னா rabies கடிச்சிருச்சுன்னா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அந்த பிளேஸை வந்து அந்த அந்த பல்லு பட்டுன இடமாவும் இருக்கலாம், இல்ல அது கீறலாவும் இருக்கலாம், இல்லாட்டி அது உங்களை நக்குன இடமாவும் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அந்த இடத்த வந்து முதல்ல ப்ராப்பரா நம்ம கிளீன் பண்ற மாதிரி பாத்துக்கணும். இது நார்மல் தண்ணியில கிளீன் பண்ணாலும் பரவாயில்ல, இல்ல சோப் வாட்டர்ல கிளீன் பண்ணாலும் பரவாயில்ல, இல்ல antiseptic solutions like Dettol, Savlon இந்த மாதிரி விஷயத்த வச்சு கிளீன் பண்ணாலும் பரவாயில்ல. பட் அந்த இடத்த ப்ராப்பரா கிளீன் பண்றதா ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது. ரெண்டாவது, இமீடியட்டா பக்கத்துல இருக்க உங்க ஹாஸ்பிட்டல் டாக்டரை போய் பார்க்கணும். ஏன்னா அவங்க டிசைட் பண்ணுவாங்க அந்த இடத்துல இம்யூனோகுளோபுலின்ஸ் இல்லாட்டி நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் இல்லாட்டி நம்மளோட ஆஹ் முக்கியமா rabies வேக்சினேஷன் அதை எப்படி கொடுக்கணுன்றத அவங்க டிசைட் பண்ணிட்டு சொல்லுவாங்க.
மேம், rabies தாக்கினா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
ஆஹ் கண்டிப்பா. ஏன் அப்படின்னா இந்த rabies நோய் வந்து நமக்கு சரியா ஆஹ் அதாவது கண்டுபிடிக்காத ஒரு விஷயம். இந்த நோய் நமக்கு அதாவது இந்த ஆஹ் இன்ஃபெக்ட் ஆன அனிமல் வந்து நம்மளை கடிச்சு ஒரு ஆ zero to one two three months, அதாவது மூணு மாசம், சில பேருக்கு வருஷ கணக்குங்களா இருக்கலாம், சில பேர் மாதங்க கணக்கா இருக்கலாம், சில பேருக்கு வார கணக்குல இருக்கலாம். இதுல எந்த மாதிரி இன்குபேஷன் பீரியட், அதாவது ஒரு நோய் ஆஹ் நம்ம பாடியில வளர்றதுக்கான சான்சஸ் எவ்வளவு நாளுன்றத இந்த இன்ஃபெக்ஷன்ல நம்ம சொல்லவே முடியாது. அப்படின்ற பட்சத்துல ஒருத்தர் இந்த அனிமலால தாக்கப்பட்டு எப்போ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரும்னு நம்ம கரெக்டாவே சொல்ல முடியாது. அண்ட் இந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, இந்த நோய் நம்ம பாடியில பரவிட்டாலும் சரி, இதுல இருந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்றதுனாலதான் most of the time rabies இன்ஃபெக்ஷனால death அதிகமா நம்ம பார்க்க வரோம். ஸோ இந்த ரேபீஸ்னால வரக்கூடிய டெத்தை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அன்அவாய்டபிள்ன்றத கண்டிஷனுக்கு நம்ம வரக்கூடாதுன்றதுனாலதான் இது ஒரு கொடூர நோய் லிஸ்ட்ல நம்ம கன்சிடர் பண்றோம்.
இந்த ரேபிஸை தடுக்க எ- என்னென்ன வழிகள் இருக்கு மேம்? ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பா ரேபீஸ்க்கு நம்ம முக்கியமா என்ன பண்ணணும்னா, நீங்க சப்போஸ் உங்க வீட்டுல வந்து நாய் வளர்க்குறீங்க இல்ல விலங்குங்க வளர்க்குறீங்கன்னா முதல்ல அவங்கள ப்ராப்பரா வேக்சினேட் பண்றதை நம்ம பாத்துக்கணும். ரெண்டாவது வந்து ஆஹ் உங்களையே நீங்க வேக்சினேட் பண்ணிக்கிறத பாருங்க. அதாவது ப்ராப்பரா டெட்டனஸ் ஷாட், இந்த டிடி இன்ஃபெக்ஷன் அண்ட் வேக்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை போடுறது. உங்க டாக்ஸா இருக்கட்டும், உங்க விலங்கா இருக்கட்டும், அது என்னதான் நீங்க வேக்சினேட் பண்ணியிருந்தாலும் அதோட பல்லு இல்லாட்டி அதோட கீறல் இல்லாட்டி அது நம்மளை கடிக்கும் போது முக்கியமா பாத்துக்கணும். நம்மளும் அதுக்கு ஏத்த மாதிரி வேக்சினேஷன் போடணுமா இல்லையான்றத பாத்துக்கணும். ஸோ இதை நம்ம ப்ராப்பரா பாத்துக்கிட்டோம்னாவே மோர் தென் இனஃப். ரெண்டாவது, இந்த சும்மா வந்து விலங்குகளை வந்து சீண்டுறது, அதுங்களை வந்து நம்ம வந்து கடிக்கிற மாதிரி அவங்கள வந்து நம்மள பண்றது, இந்த மாதிரி விஷயத்த நம்ம ப்ராப்பரா அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமா குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரே அனிமல்ஸ், அதாவது நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ், ஸ்ட்ரீட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிற பகுதிகள்ல அதிகமா ஈஸியா விடுற மாதிரி இல்லாம நம்ம பாத்துக்கிறது ரொம்பவே கவனம்.
இந்த ரேபிஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி வந்துருச்சு, வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், அந்த டைம்லயே கியூர் பண்ண முடியும், அந்த மாதிரி எதுவும் இருக்கா மேம்? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஃபர்ஸ்ட்
கண்டிப்பா இல்லைங்க. அதுதான் rabies வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு நோய். ஏன்னா rabies ஒன்ஸ் தாக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, அதாவது உங்க பாடியில வந்து நீங்க வேக்சினேஷன் பண்ணல, பண்ணாம ரேபீஸ்க்கான நோ தொற்று, அதாவது ஃபீச்சர்ஸ், symptoms சொல்லுவோம். சில பேருக்கு வந்து இது வந்து ஜுரமா வரும், சில பேருக்கு வந்து இது வந்து ஹைட்ரோபோபியா, அதாவது தண்ணியை பார்த்தாலே காத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க. சில பேருக்கு வந்து ஃபெரிஞ்சியோஸ்பாசம், அதாவது தொண்டை எல்லாம் நல்லா அடைக்கிற மாதிரி, அதாவது அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கே முடியாத மாதிரி ஆவாங்க. சில பேர் எக்ஸைட்டபிலிட்டி ஆவாங்க. எக்ஸைட்டபிலிட்டினா ரொம்ப ஆக்ரோஷமா ஆவாங்க, ரொம்ப அதாவது ஒரு வெறி கொண்ட நாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெறி கொண்ட ஃபீச்சர்ஸோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க பிஹேவ் பண்றதுக்கு. சில பேருக்கு வந்து அந்த அடிப்பட்ட, அதாவது இந்த நாய் கடிச்ச இடமோ இல்லாட்டி அஃபெக்ட் பண்ண இடமோ சரி மறுத்து போயிடும். அதுல இருந்து அவங்களுக்கு வந்து இந்த பேராலிசிஸ்ன்னு சொல்லுவோம், பக்கவாதம் மாதிரி வரலாம். ஸோ இது எல்லாமே சேர்த்து லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கோமா இல்லாட்டி டெத் வரும். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவங்களுக்கு முக்கியமா அந்த ப்ராப்ளம் வரும்போது, அதாவது rabies கொண்ட நாயோ இல்லாட்டி விலங்கோ நம்மளை அஃபெக்ட் பண்ணும் போதே அவங்களுக்கு நம்ம வேக்சினேஷனோ இல்ல அதுக்கேத்த மாதிரி தற்காலிப்பு நம்ம பண்ணிருந்தோம்னா இந்த symptoms ல இருந்து அவங்கள நம்ம காப்பாத்தலாம். இல்லாட்டி கொடூர நோய் அந்த தாக்கப்பட்டு இந்த இறப்பை தவிர வேற அவங்களுக்கு சொல்யூஷனே இல்லாம ஆயிடும்.
தன்னோட தற்காப்புக்காக தான் வந்து ம- மனிதர்களை வந்து கடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நாய் கடிக்கிறதுக்குன்னு ஏதாவது ரீசன் இருக்கா மேம்?
இது கடிக்கிறதுக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் நீங்க சொன்ன மாதிரிதான் அவங்க அஞ்சறிவு கொண்ட விலங்குங்க. அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தெல்லாம் மூணே மூணு விஷயம் தான். அவங்களுக்கு பேச தெரியாது, அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது பொழைக்கிறது, இல்லாட்டி அவங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிறது. சோ நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணும் போது அந்த இரிட்டபிலிட்டி இல்லாட்டி அந்த அந்த டாகுக்கும் வந்து அந்த நோய் வந்து ஒரு ப்ராப்ளம் தானே. சோ அந்த ப்ராப்ளம்ல அந்த நாய்க்கு அதை எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாம நீங்க பண்ற ஒரு விஷயம் வந்து அதை இன்னும் அக்ரவேட் பண்ணி அவங்கள வந்து இன்னும் சீண்டுதலுக்கு கொண்டு போயிடும். சோ அப்படி இருக்கும் போது நம்ம எல்லா நாயும் rabies கொண்ட நாயின்னு சொல்ல முடியாது, எல்லா நல்லா இருக்கிற நாய்க்கும் rabies இல்லைன்னு சொல்லவும் முடியாது.
இல்ல இப்போ
சோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் போது நம்ம அஸ் அ ஹியூமன்ஸ் வந்து இதுக்கு வந்து எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் இல்லாதன்ற போது முடிஞ்ச அளவுக்கு நம்மள கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது தான் நல்லது.
இல்ல மேம், இப்ப சில டாக்ஸ்லாம் வந்து நம்ம எதுவுமே பண்ணலனாலும் திடீர்னு எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. திடீர்னு ஓடி வந்து கடிச்சு வச்சுது. அதுக்கு சம்டைம்ஸ் அது ஒரு வேளை பசி, தாகம், தண்ணி கிடைக்காததுனால அந்த மாதிரி ம- தோன்றதுனால அதுங்க ம- மனுஷங்களை அட்டாக் பண்ணுதுங்களா?
ம். ம். கண்டிப்பா இருக்கலாம், அது நம்ம சொல்லவே முடியாது. இதனாலதான் இது இப்படி பண்ணுது அப்படின்றத நம்ம சொல்லவே முடியாது. பட் ஆனா என்ன ரீசன் வேணா இருக்கலாம் ஒரு நாய் நம்மள வந்து பண்றதுக்கு. ஆனா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ரீசன்ஸ்ல அந்த சுச்சுவேஷன்ல நம்ம இல்லாம நம்மள பாதுகாத்துக்கிறது தான் முக்கியமான விஷயம்.
தெரு நாய்க்களை வந்து எப்படி மேம் பராமரிக்கலாம்?
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க ஓன் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னா நீங்க அதை வந்து ஒரு ஒரு அதாவது உங்க கார்பரேஷன் கிட்ட சொல்லியோ இல்லாட்டி நீங்க வளர்க்குற நாய்ங்களா தெரு நாய்ங்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு டேக் போடுறதாவும் சரி இல்ல காலர் போடுறதாலும் சரி முதல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ரெகுலரா உங்க நாய்களுக்கு ஒரு தெருக்கு ஒரு வெட்டினரி டாக்டர் கூட்டு போய் அவங்களுக்கு வேக்சினேஷன் போடுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராம நம்ம பாத்துக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். மூணாவது, இந்த நாய்ங்க வேற எந்த நாய்ங்க கூட, அதாவது வேற எதுவும் நம்ம வேக்சினேட் பண்ணாத நாய்ங்களோட சேராதபடி நம்ம கொஞ்சம் க்ளோஸா பாத்துக்கணும்னா அது மூணாவது நல்லது. நாலாவது, வாட்ச் அவுட் ஃபார் symptoms. அதாவது நம்ம தெருவுல தான் இருக்க போற நாய்கன்றதுனால அந்த நாயோட பிஹேவியரல் symptoms நமக்கு கண்டிப்பா தெரியும். அந்த நாயில சப்போஸ் கொஞ்சம் வித்தியாசமா ஏதாச்சும் symptoms இருக்கு, நல்லா இருக்கிற நாய், நம்மள தெரிஞ்சுக்கிற நாய், யூஸ்வலா வாலாட்டுற நாய், பட் திடுதிப்புன்னு நம்மளை பார்த்து கொலைக்க பாக்குது, நம்மளை பார்த்து இரிட்டேட் ஆகுது, நம்மளை பார்த்து பல்ல காட்டுது, நம்மளை பார்த்து தேவையில்லாம ஒரு இரிட்டேட் ஆகுதுன்னா அப்போ இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் இருக்கலாம்னு நம்ம யோசிச்சு நம்ம கண்டிப்பா கார்பரேட்டுக்கு முன்னாடி இன்டிமேட் கொடுக்கறதாவும் சரி, அதுக்கேத்த மாதிரி நம்ம பாத்துக்கிறதா சரி, நம்ம பண்ணிக்கிட்டா more than good.
Okay ma'am, sterilise பண்றது இதுக்கு தீர்வாகுமா மேம்?
ஸ்டெரிலைஸ் பண்றது வந்து இப்ப நீங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த டாக்ஸுக்கு நம்ம எவ்வளவுதான் வந்து வேக்சினேஷன் கொடுக்கறது, பாதுகாக்க முடியும் அப்படின்ற நம்ம ஒரு ப்ராப்ளம் இருக்கும் போது இந்த ஸ்டெரிலைசேஷன் பண்றதுனால அந்த டாக்ஸுக்குள்ள இருக்கிற இனப்பெருக்கு, அதுங்கக்குள்ள பாப்புலேட்டட் தேவையில்லாம நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா அந்த அந்த கம்யூனிட்டிக்கு தேவையில்லாம எக்ஸ்ட்ராவா நம்ம டாக்ஸுங்களை வந்து நம்ம பாத்துக்காம கொடுக்காம நம்ம பாத்துக்கலான்றதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். தவிர ஸ்டெரிலைசேஷன் எந்த வகையிலயும் ரேபீஸ நம்ம அதிகமா படுத்தாதபடி நம்ம எந்த வகையிலயும் அது ஒரு ஹெல்ப் பண்ணாது. வேணும்னா உங்க டாக்ஸ் இது பண்ணா, டாக்ஸ் அதிகமா இல்லைன்னா அதிகமா rabies இன்ஃபெக்ஷன் பரவாது, இப்படி நம்ம எடுத்துக்கலாம். தவிர Sterilization is not the cure for eradicating rabies at all. So அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
இதுக்கு கவர்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்க ஸ்கீம்ஸ்லாம் என்னென்ன மேம்?
ஸோ ரேபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் நிறையவே பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டாக்ஸுங்க, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுங்க அவங்களோட எண்ணிக்கை, அதாவது ஒரு ஏரியால அதிகமா பாப்புலேஷன் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அதிகமா பரவுதுன்னா நீங்க சொன்ன மாதிரி ஸ்டெர்லைசேஷன் பண்றது, அந்த அதாவது அந்த ஏரியாவுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் டாக் கண்ட்ரோல்னு, இவ்வளோ நாய் தான் அந்த தெருவுக்கு இருக்கணும், இந்த இவ்வளோ நாய் தான் அந்த எண்ணிக்கை இருக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கை ஃபாலோ பண்ணிக்க பாக்குறாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்ஸுக்கும் வந்து வேக்சினேட் பண்ணி அந்த காலர்ஸ் போடுறது. அதாவது காலர் போட்டா இந்த டாகுக்கு வேக்சினேஷன் பண்ணியாச்சு, இந்த டாகுனால rabies அந்த மாதிரி பரவாத அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. நாலாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் போற வரவங்களெல்லாம் சீன்றது, குழந்தைங்களால பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த நாயை அந்த ஏரியால ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து அந்த கம்யூனிட்டில இருந்து சேஃப்கார்ட் பண்ற அளவுக்கு நம்ம கார்பரேஷன் கொஞ்சம் தெளிவா தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் பண்ணாலே, ஃபாலோ பண்ணாலே, ரெகுலேட் பண்ணாலே more than enough I think we can protect our community.
Okay ma'am. இந்த மாதிரி டாக்ஸ் அந்த அதாவது அஃபெக்ட் ஆ ஆகியிருக்க டாக்ஸ்லாம் எடுத்து ஒரே இதுல போட்டா அதுங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அதுங்கள தாக்கிக்காதுங்களா அதுங்களுக்குள்ளே?
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு rabies இன்ஃபெக்டட் ஆன அனிமல் வந்து இன்னொரு ஹெல்த்தியான அனிமலை பண்ணும்போது அங்கேயும் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குதான்.
Okay ma'am, thank you.
Thank you, thank you so much. ஓகேங்களா எல்லாம்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.